பாண்டிருப்பு ஓரமா பாண்டவர்க்கு தாரமா பள்ளையங்குடி இருக்கும் தூய தெய்வம் மெய்யம்மா, வந்து நிற்பாய் மாயம்மா, வரம் கொடுப்பாய் நியாயம்மா, அம்மா திரௌபதையே நீ எனக்கு தாயம்மா. தாயே பாண்டிருப்பு ஓரமா பாண்டவர்க்கு தாரமா பள்ளையங்குடி இருக்கும் தூய தெய்வம் நீயம்மா, வந்து நிற்பாய் மாயம்மா, வரம் கொடுப்பாய் நியாயம்மா, அம்மா திரௌபதையே நீ எனக்கு தாயம்மா. பாமணியே பூமணியே திரௌபதி, உன் பேருக்கு கிடைத்திடுவே நற்கதி. மாமணியே பூமணியே திரௌபதி, உன் பேரை சொல்ல கிடைத்திடுவே நற்கதி. பூமணியே திரௌபதி, உன் பேரை சொல்ல கிடைத்திடுவே நற்கதி. மாமணியே பூமணியே திரௌபதி, உன் பேரை சொல்ல கிடைத்திடுவே நற்கதி. ஓரமா பாண்டவர்க்கு தாரமா பள்ளையங்குடி இருக்கும் தூய தெய்வம் நீயம்மா. கடல் குளிப்பதேனம்மா, தீ மிதிப்பதேனம்மா, அன்னை திரௌபதியே நீ எனக்கு கூறம்மா. பாவமெல்லாம் பூங்கவா, சாபமெல்லாம் நீங்கவா, ஐவராச பத்தினியே எதுக்கென்று சொல்லம்மா. தாயே கடல் குளிப்பதேனம்மா, தீ மிதிப்பதேனம்மா, அன்னை திரௌபதியே நீ எனக்கு கூறம்மா. பாவமெல்லாம் பூங்கவா, சாபமெல்லாம் நீங்கவா, ஐவராச பத்தினியே எதுக்கென்று சொல்லம்மா. தாயே இறங்க ஓடி வரேன் திரௌபதி, இந்த பிஞ்சு பாத பிள்ளை என்னை ஆதரி. தீ இறங்க ஓடி வரேன் திரௌபதி, இந்த பிஞ்சு பாத பிள்ளை என்னை ஆதரி. வலக்கால இடக்கால கிழக்கால மேற்கால எடுத்து வச்சு என் அருகே வாமா. அனல் அடிக்க தணல் அடிக்க கொதி கொதிக்க கரி சிவக்க தீ இறங்க என்னை கூட்டி போமா அம்மா. வலக்கால இடக்கால கிழக்கால மேற்கால எடுத்து வச்சு என் அருகே வாமா. அனல் அடிக்க தணல் அடிக்க கொதி கொதிக்க கரி சிவக்க தீ இறங்க என்னை கூட்டி போமா. மாமணியே பூமணியே திரௌபதி, உன் பேரை சொல்ல கிடைத்திடுவே நற்கதி. மாமணியே பூமணியே திரௌபதி, உன் பேரை சொல்ல கிடைத்திடுவே நற்கதி. பாண்டி.